Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஊர் பெயர்களின் மரூஉவை எழுதுக, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாம் இதில் எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல், ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தாத சொல்லை கண்டறிதல், ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் தரும் சொற்கள், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், பல பொருள் தரும் ஒரு சொல்லை கண்டுபிடித்தல், இது எல்லாமே நாம் பார்த்துட்டோம். அது போக நம்ம இந்த யூனிட்ல எக்ஸ்ட்ரா என்ன பார்க்கணும் அப்படின்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், ஊர் பெயர்களின் மரூஉ, இந்த ரெண்டுமே நாம பார்க்கணும். மித்த எல்லாமே ஈஸி தான். அதாவது இங்க பாருங்க, கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுல பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் சிறப்பு. அப்ப இந்த பிராக்கெட்ல ரெண்டு இது கொடுத்துட்டாங்க, அதுல எது சரியானது, இதெல்லாம் நம்ம வந்து ஈஸியா போட்டுடலாம். இதுக்கு வந்து நம்ம தனியா படிக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அதே மாதிரி கீழே பாருங்க, பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம். இப்ப நம்ம பேச்சு வழக்குல நேத்து மழை பெஞ்சது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இதை எழுத்து வழக்கு மாற்றும் போது நேற்று மழை பெய்தது அப்படின்னு நாம மாற்றுவோம். இந்த மாதிரி தான் நமக்கு கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியானதா நம்ம படிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் நமக்கு இந்த ஊர் பெயர்களின் மரூஉ மற்றும் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், இது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இது பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த யூனிட்டே முடிஞ்சிரும். ஓகே, டுடே நாம ஊர் பெயர்களின் மரூஉ பற்றி பார்க்கலாம். அது மாதிரி ப்ரீவியஸ் வீடியோ எதுவுமே பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம பார்க்குறது எல்லாமே வந்துட்டு tnpsc syllabus ரிலேட்டடாக கண்டென்ட் ஓரியன்ட் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். எக்ஸ்ட்ரா எதுவுமே நம்ம பார்க்குறது இல்லை. ஸ்கூல் புக்லையும் சரி, கவர்மெண்ட் மெட்டீரியல்லையும் சரி, நம்ம அந்த டெஸ்ட் பேசிஸில் மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First 7th old book term 1 page number 11 நமக்கு ஊரும் பேரும் அப்படின்ற ஒரு துணைப்பாடம் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளுடைய தமிழ் மக்கள் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தவங்க தான். அவங்க அவங்களுடைய குடியிருப்பு பகுதிகளை ஊர் அப்படின்ற பெயரால குறிச்சாங்க. இந்த ஊர் என்ற பெயர் சேர்ந்து தான் நமக்கு கான்பூர், கோலாலம்பூர், சிங்கப்பூர், மணிப்பூர், ஜனக்பூர், ஜெய்ப்பூர், ஜோத்பூர் இந்த ஊரெல்லாம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பாபிலோன் அருகே ஊர் அப்படின்ற பெயர்ல ஒரு பெரிய நகரமும் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஊர் நம்மு அப்படின்ற இன்னொரு ஊருமே பாபிலோன் பகுதியில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஊர் அப்படின்ற பெயர் தான் நாளடைவில பல்வேறு ஊர்கள் உருவாக காரணமாக இருந்தது. நம்மளுடைய தமிழர்கள் நிலப்பகுதிகளை ஐந்தா பிரிச்சாங்க, அது நமக்கு தெரியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதுல குறிஞ்சி நிலப்பகுதி மலையும் மலை சார்ந்த பகுதியும். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா மலைகளுக்கு அருகில் உள்ள மக்கள் அந்த மலை என்ற சொல்லையே வந்துட்டு அவங்க ஊர்களுக்கு பெயராக வச்சாங்க. அதே மாதிரிதான் அடுத்து முல்லை, முல்லை நிலப்பகுதி காடும் காடு சார்ந்த இடமும். அப்ப அந்த பகுதியில வாழ்ந்த மக்கள் காட்டூர் அப்படின்னு பெயர் வைக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்து மருதம், மருதம் வயலும் வயல் சார்ந்த பகுதியும் அதை மருதூர் அப்படின்னு அழைச்சாங்க. அடுத்து நெய்தல், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், அந்த இடத்தை கடலூர் அப்படின்னு மக்கள் பெயர் வழங்க முற்பட்டாங்க. முதல்ல குறிஞ்சி நில ஊர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். வளமார்ந்த மலைகள் தமிழகத்துல நிறைய இருக்குது. மலைகளுக்கு அருகே இருக்கக்கூடிய ஊர்களை மலையோடு சேர்த்து வழங்கினாங்க. அது என்னென்னு பாருங்க. ஆனைமலை, சிறுமலை, திருவண்ணாமலை, நாகைமலை, வள்ளிமலை, விராலிமலை, இது எல்லாம் மலைக்கு அருகில் உள்ள ஊர்கள். அது மட்டும் இல்லாம ஒரு மலை என்பது ஓங்கி வளர்ந்த ஒரு பெரிய நிலப்பரப்பை தான் நம்ம மலை அப்படின்னு சொல்லுவோம். மலையை விட சிறிய மலைகளும் இருக்கு. அதாவது ஒரு மலை ரொம்ப உயரமாகவும் இருக்கும், குன்றிய மலையும் இருக்கும். இந்த மாதிரி உயரத்தில் குறைந்த மலையை குன்று அப்படின்னு சொல்றாங்க. அந்த குன்றை விட குறைந்த பாறைகள் உள்ள பகுதியை கரடு அல்லது பாறை அப்படின்னு பெயரிட்டு அழைச்சிருக்காங்க. இப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து எப்படி ஊர் பெயர்கள் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. குன்றை அடுத்து உள்ள ஊர்கள், அதாவது மலையை விட குறைந்த உயரமுள்ள மலையை நம்ம குன்று அப்படின்னு வழங்குவோம். அப்ப அந்த குன்று பக்கத்தில் இருக்கும் ஊர்களுக்கு குன்றூர், குன்றத்தூர், குன்றக்குடி அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. குட்டப்பாறை, சிப்பிப்பாறை, பூம்பாறை, மட்டப்பாறை, மணப்பாறை, வால்பாறை, இது எல்லாமே குன்றை விட குறைவான மலை மேட்டு பகுதின்னு நம்ம சொல்லலாம். மலைப்பகுதி உள்ள இடங்களை நாம பாறை அப்படின்னு அழைப்போம். அதனாலதான் இதெல்லாம் பாறை அப்படின்னு ஊர் பெயர்கள் பெற்று வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மலைக்கு கிரி அப்படின்ற ஒரு வட சொல்லும் இருக்குது. ஸோ இத மூலமாக தான் நமக்கு கிருஷ்ணகிரி, கோத்தகிரி, சிவகிரி, நீலகிரி அப்படின்ற மலையை ஒட்டி இருந்த ஊர்களுக்கு பெயர் வச்சிருக்காங்க. அடுத்து குறிஞ்சி நில மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்தும் வாழ்ந்திருக்காங்க. இதுல இந்த குறிஞ்சி என்ற சொல்லானது மருவி குறிச்சி அப்படின்னு மாற்றி பெயர் வச்சிருக்காங்க. ஆழ்வார்குறிச்சி, கல்லிடைக்குறிச்சி, குறிச்சி, கள்ளக்குறிச்சி, மொடக்குறிச்சி, இது எல்லாமே குறிஞ்சி என்ற சொல் மருவி குறிச்சியாக மாறியிருக்கு. அடுத்து முல்லை நில ஊர்கள். முல்லை நிலம்னா நமக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது என்னது? காடும் காடு சார்ந்த பகுதியும். அப்ப காடுகள்ல நிறைய மரங்கள் இருக்கும். அப்போ ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு ஃபேமஸான மரங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மரத்தின் பெயர்களையுமே ஊரின் பெயர்களாக வச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். இப்ப பாருங்க, அத்தி.
அத்தி மரங்கள் சூழ்ந்த ஊரை நமக்கு ஆற்காடு அப்படின்னு வழங்கியிருக்காங்க. ஆலமரம் நிறைந்த பகுதியை ஆலங்காடு அப்படின்னும், கலாச்செடிகள் நிறைந்த பகுதியை கலாக்காடு அப்படின்னும், மாமரம் செழிந்து வளர்ந்த இடங்களை மாங்காடு அப்படின்னும், பனை மரங்கள் நிறைந்த ஊரை பனையபுரம் அப்படின்னும் பெயரிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆடு மாடுகள் அடைக்க பயன்படும் இடத்தை பட்டி அப்படின்னு அழைச்சிருக்காங்க. காட்டில் நடுவுல வாழ்ந்த மக்களுடைய முக்கியமான தொழிலே என்னது? கால்நடைகள், ஆடுகள் வளர்ப்பது. அது மட்டும் இல்லாம அவற்றை வேலி கட்டி பாதுகாக்கிறது. அதனால இவ்வாறு ஆடு மாடுகளை வேலி கட்டி பாதுகாக்க பயன்படுத்தப்பட்ட ஊர்களை பட்டி, பாடி அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அது என்னென்னு பாருங்க. ஆட்டையாம்பட்டி, காளிப்பட்டி, கோவில்பட்டி, சிறுகூடல்பட்டி, சின்ன கொல்லப்பட்டி, பெரிய கொல்லப்பட்டி, இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஊர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அடுத்து மருத நில ஊர்கள். மருத நிலம் அப்படின்னாலே வயலும் வயல் சார்ந்த இடமும். இதுல நீர்வளமும் நல்லா இருக்கும், நிலவளமும் நல்லா இருக்கும், பயிர் வளமும் செழிப்பாக வளர்ந்த பகுதியை தான் நாம மருத நிலப்பகுதி அப்படின்னு சொல்றோம். இந்த பகுதிகளை தான் ஊர் அப்படின்னு பெயர் வச்சாங்க. பொங்கி பெருகி வழிந்தோடி வளங்கூட்டிய ஆறும் அதன் கரையில் இருந்த உயர்ந்த மரங்களும் ஊர் பெயர்களில் கலந்து ஊர்களாக மாற்றி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆறுகள் பாயும் ஊரை ஆற்றூர் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஆனா இந்த ஆற்றூர் என்ற ஊர் பேச்சு வழக்குல இப்ப ஆத்தூர் அப்படின்னு மருவி வந்திருக்கு. இதுவும் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அடுத்தது பாருங்க, கடம்ப மரம் சூழ்ந்த பகுதியை கடம்பூர், கடம்பத்தூர் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. தென்னை சூழ்ந்த பகுதியை தெங்கூர் அப்படின்னு அழைத்திருக்காங்க. புளிய மரங்கள் அதிகமாக உள்ள ஏரியாவை புளியங்குடி, புளியஞ்சோலை, புளியம்பட்டி அப்படின்னு பெயர் வச்சு வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய முன்னோர்கள் குளம், ஏரி, ஊருணி முதலிய நீர்நிலைகளையும் உருவாக்கி அவற்றோடு ஊர் பெயர்களையும் இணைத்து ஊர் பெயர்கள் வச்சிருக்காங்க. பாருங்க, சீவலப்பேரி, புளியங்குளம், பேராவூரணி, மாங்குளம், வேப்பேரி, இந்த மாதிரி ஊர் பெயர்கள் முன்னாடி தோன்றி இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, நெய்தல் நில ஊர்கள். நெய்தல் என்றால் என்னது? கடலும் கடல் சார்ந்த இடமும். அந்த துறைமுகங்கள் இருக்கக்கூடிய இடங்களை மேக்சிமம் பட்டினம், பாக்கம் அப்படின்னு நாம அழைப்போம். இது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அது எப்படி பேர் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். பழங்காலத்துல கடற்கரையில் உருவான பேரூர்கள், அதாவது பெரிய ஊர்களை பட்டினம் என்றும் சிற்றூர்களை பாக்கம் அப்படின்னும் பெயரிட்டு வழங்கியிருக்காங்க. நெடிய கடற்கரை உடைய தமிழகத்தில் பரதவர் வாழ்ந்த ஊர்களை கீழக்கரை, கோடியக்கரை, நீலாங்கரை அப்படின்னு பெயர் அழைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ மீனவர்கள் வாழும் இடங்களுடைய பெயர்களை குப்பம் அப்படின்னு பெயர் வச்சு அழைக்கிறாங்க. அடுத்து அரசு ஊர்களுக்கு வைத்த பெயர்கள் என்னென்னு பார்க்கலாம். பெருவேந்தர்களில் குறுநில மன்னர்களும் அரண்கள் அமைத்து மக்களை பாதுகாத்து இருந்திருக்காங்க. அந்த அரண்களுல கோட்டையும் ஒன்று. ஸோ கோட்டை சூழவிருந்த ஊர்கள், அதாவது ஒரு ஊரை சுற்றி ஒரு கோட்டை சுவர் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஊர்ல என்ன செஞ்சுட்டாங்க, ஊர் பெயரோட அந்த கோட்டையவும் சேர்த்துக்கிட்டாங்க. அதை தான் கந்தர்வ கோட்டை, கோட்டை, தேவக்கோட்டை, நாட்டரசன் கோட்டை, நிலக்கோட்டை, பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை அப்படின்னு பெயர் மருவி வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து திசை பெயர்களையும் ஊர் பெயர்களோடு சேர்த்து வச்சிருக்காங்க. நமக்கு 4 திசை பெயர்கள் இருக்குது. இந்த 4 திசையுமே ஊர்களோடு சேர்த்து வைக்கப்பட்டுள்ளது. நம்ம ஊருக்கு கிழக்கே உள்ள ஊர் பகுதியை கீழூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மேற்கே அமைந்த ஊர் பகுதியை மேலூர் அப்படின்னும், தெற்கே உள்ள பகுதியை தென் பழஞ்சி அப்படின்னும், வடக்கே உள்ள பகுதியை வட பழஞ்சி அப்படின்னும் அழைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாயக்க மன்னர்கள் தமிழகத்தை 72 பாளையங்களாக பிரிச்சு ஆட்சி செஞ்சாங்க. இதை நாம ஹிஸ்டரியிலே பார்த்திருப்போம். அந்த ஊர் பெயர்களோடு என்ன செஞ்சிட்டாங்க, அவங்களும் பாளையம் அப்படின்ற சொல்லையும் சேர்த்து ஊர் பெயர்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால? நாயக்க மன்னர்கள் தமிழகத்தை பாளையங்களாக பிரித்து ஆண்டதுனால. ஓகே, அவ்வாறு பெயர் பெற்ற ஊர்கள் என்னென்ன பாருங்க. ஆரப்பாளையம், ராசபாளையம், கணக்கம்பாளையம், குமாரபாளையம், கோபிச்செட்டிப்பாளையம், கோரிப்பாளையம், மேட்டுப்பாளையம் அப்படின்னு பெயர்கள் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கால சுழற்சி, ஆட்சி மாற்றம், வேற்றின கலப்பு முதலிய காரணங்களால் முதல்நிலை ஊர் பெயர்களும் தனித்தன்மை மிக்க ஊர் பெயர்களும் சிதைந்து திரிந்து மருவி இப்போ வேறு பெயர்களாக வழங்கப்படுகின்றன. ஃபர்ஸ்ட் பாருங்க, கல்வெட்டுகள்ல மதுரைய மதிரை அப்படின்னு குறிச்சிருக்காங்க. அந்த மதிரை என்ற சொல்லுதான் மருதை அப்படின்னு மாறி இப்ப மதுரை அப்படின்னு நாம அழைக்கிறோம். அது மட்டும் இல்லாம கோயன்புத்தூர், அது முன்னாடி எப்படி இருந்திருக்கு பாருங்க, கோவன்புத்தூர் என்ற சொல்லில் இருந்திருக்கு. அந்த சொல் இப்போது மருவி கோயம்புத்தூர் அப்படின்னு மாறி இருக்கு. அந்த கோயம்புத்தூர் இப்ப நாம கோவை அப்படின்னு மருவி மாறி இருக்குது. இந்த மாதிரிதான் நிறைய ஊர்கள் வந்து மருவு பெயர்களை பெற்று விளங்குகின்றன. ஓகே, இப்போ உங்களுக்கு ஓரளவு எதனால நாம இந்த மாதிரி ஊர் பெயர்கள் மருவி வந்திருக்கு அப்படின்றதற்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இப்போ கவர்மெண்ட் மெட்டீரியலை இது பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நாம பார்த்ததுதான், இப்போ பார்த்ததுதான் நம்ம பார்த்தோம் இல்லையா. குறிஞ்சி நிலப்பகுதி, மலை இருக்க இடத்த மலையூர் அப்படின்னும், மருத நிலப்பகுதியை மருதூனும், காடு இருக்கும் இடத்த காட்டூர்னும், கடல் பகுதியை கடலூர் அப்படின்னும் அழைக்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம மலையை கிரி அப்படின்ற அழைக்கக்கூடிய ஒரு வட சொல்லும் இருக்குது. அதனால என்ன கிருஷ்ணகிரி, நீலகிரி அப்படின்ற ஊர் பெயர்களும் வந்திருக்கு அப்படின்றத பார்த்தோம். அது மட்டும் இல்லாம மதுரை, இது வந்து முதல்ல மதுரை அப்படின்னு கல்வெட்டுல குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த மதுரை என்ற சொல் மருதை அப்படின்னு மாறி இப்போ மதுரை அப்படின்னு மருவி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கோவன்புத்தூர் என்ற சொல்லானது மருவி கோயம்புத்தூர் என மருவி மீண்டும் கோவையாக இப்போ அழைக்கப்படுது. குறிஞ்சி நில ஊர்களை மலை, குன்று, பாறை, கிரி, குறிச்சி அப்படின்னு அமையும். அதாவது மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஊர்கள். அடுத்து முல்லை நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய ஊர்கள் காடு, பட்டி, பனையபுரம், பாடி அப்படின்னு முடியும். மருத நில ஊர்கள் ஆற்றூர், புளியம்பட்டி, கடம்பூர் அப்படின்னு முடியும். நெய்தல் நிலத்தில் இருக்கக்கூடிய ஊர்கள் பட்டினம், பாக்கம், கரை, குப்பம் அப்படின்னு முடியும். அது மட்டும் இல்லாம திசை பெயர்களை வச்சுமே ஊர்கள் வச்சிருக்காங்க. கீழூர், மேலூர், வட மற்றும் தென் பழஞ்சி பாளையம் அப்படின்னு முடியுது. Okay, next 10th new book page number 181ல நமக்கு ஊர் பெயர்களின் மருவை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புதுக்கோட்டை எவ்வாறு மருவி இருக்கு? புதுவை அப்படின்னு, சாரி புதுகை அப்படின்னு மருவி இருக்கும். புதுச்சேரி அப்படின்னா புதுவை அப்படின்னு மருவி இருக்கும். திருச்சிராப்பள்ளி திருச்சி, உதகமண்டலம் உதகை அல்லது ஊட்டி, இதை தான் உதகமண்டலம் அப்படின்னு முன்னாடி அழைச்சாங்க. கோயம்புத்தூர் கோவை என்று மருகியுள்ளது. நாகப்பட்டினம் நாகை அப்படின்னு மாறி இருக்கு. புதுச்சேரி புதுவை, கும்பகோணம் குடந்தை, திருநெல்வேலி நெல்லை, மன்னார்குடி மன்னை. இதுல 2 சுழி இன்னும் போடலாம், 3 சுழி இன்னும் போடலாம். இது நீங்க நெக்ஸ்ட் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அடுத்து மயிலாப்பூர் மயிலை அப்படின்னு அழைக்கப்படுது. சைதாப்பேட்டை சைதை அப்படின்னு மருவி வழங்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாம தஞ்சாவூரை தஞ்சை அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நாம ஒரு சில ஊர் பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். நீங்க அதை பார்த்துட்டு இது பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். பாருங்க, மயிலாப்பூரை மயிலை அப்படின்னு அழைக்கிறோம். வண்ணாரப்பேட்டை வண்ணை, பூவிருந்தமல்லி பூந்தமல்லி, சைதாப்பேட்டை சைதை, வானவன் மாதேவி மானாம்பதி, மன்னார்குடிய மண்ணை. சொன்னேன்னா 2 சுழி இன்னும் போடலாம், 3 சுழி இன்னும் போடலாம். அடுத்து பாருங்க, நாகப்பட்டினம் நாகை, புதுக்கோட்டை புதுகை, புதுச்சேரி புதுவை. இது ரெண்டுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. புதுக்கோட்டை நீங்க நல்லா பாருங்க, புதுக்கு அடுத்து கா வருது. அப்ப கா வந்துருச்சு அப்படின்னா நீங்க புதுகை அப்படின்னு யூஸ் பண்ணிக்கோங்க. புதுச்சேரிய புதுவை அப்படின்னு மருவி வழங்குறோம். அடுத்து கும்பகோணம் குடந்தை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, சோழநாடு சோநாடு அப்படின்னு வழங்குறோம். நாகப்பட்டினம் நாகை, உதகமண்டலம் ஊட்டி அல்லது உதகை, பைம்பொழில் பம்புலி, கோவன்புத்தூர் கோயம்புத்தூர் அல்லது கோவை அப்படின்னு நாம எழுதலாம். அடுத்து தேவக்கோட்டை தேவோட்டை, திருநெல்வேலி நெல்லை, செங்கற்பட்டு செங்கை, திருநின்றவூர் திண்ணனூர், தஞ்சாவூர் தஞ்சை, கருவூர் கரூர், கொடைக்கானல் கோடை, நெக்ஸ்ட் பாருங்க, மணப்பாறை மணவை, விருதுநகர் விருதை, பரமக்குடி பரம்பை, சங்கரன் கோவில் சங்கை, அம்பாசமுத்திரம் அம்பை, அறந்தாங்கி அறந்தை, அலங்காநல்லூர் அலங்கை, சிங்காலந்தபுரம் சிங்கை, சிங்காநல்லூர் சிங்கை, மயிலாடுதுறை மயூரம். மயிலாப்பூரையும் மயிலாடுதுறையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. மயிலாப்பூர் மயிலை அப்படின்னு அழைப்போம், மயிலாடுதுறையை மயூரம் அப்படின்னு நாம மருவு பெயரால் வழங்குவோம். ஓகே, அடுத்து சேந்தமங்கலம் சேந்தை, சோழிங்கநல்லூர் சோளிங்கர், திருவண்ணாமலை அருணை, கருத்தட்டைக்குடி கரந்தை, கரிவலம் வந்த நல்லூர் கருவை, ராமநாதபுரம் முகவை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ராமநாதபுரத்தின் மருவும் நமக்கு கேட்டிருக்காங்க. ராமநாதபுரம் பேரோடு வராது, ராமநாதபுரம் முகவை அப்படின்னு பெயர் மருவிதான் ராமநாதபுரம் அப்படின்னு மாறி இருக்கு. அடுத்து பாருங்க, நாகர்கோவில் நாஞ்சி, மயிலாடுதுறை மயூரம், திருத்தணி தணிகை, வேதாரண்யம் வேதை, திருச்செந்தூர் இதை செந்தூர் அப்படின்னும், சீரலைவாய் அப்படின்னும் அலைவாய் அப்படின்னும் அழைக்கிறோம். தர்மபுரி தகடூர், உசிலம்பட்டி உசிலை, காஞ்சிபுரம் காஞ்சி, பாளையங்கோட்டை பாளை, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி, அருப்புக்கோட்டை அருவை, சிதம்பரம் தில்லை, சேதுராயன்புத்தூர் சேராத்து, திருக்குருகூர் அல்லது ஆழ்வார் திருநகரி இதை குருகை அப்படின்னு நாம வழங்கியிருக்கோம். உறையூர் உறந்தை, திருவாரூர் ஆரூர். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துடலாமா? ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. மயிலாப்பூரை எப்படி வழங்குவோம்? மயிலை அப்படின்னு வழங்குவோம். ஆனால் மயிலாடுதுறையை மாயூரம் அப்படின்னு வழங்குவோம். இந்த ரெண்டுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, வண்ணாரப்பேட்டை இதை வண்ணை, பூவிருந்தமல்லி பூந்தமல்லி, சைதாப்பேட்டை சைத்தை. அடுத்து வானவன் மாதேவி இதை மானாம்பதி அப்படின்றது மருவி தான் வானவன் மாதேவி அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து ஊர் பெயரின் மருவு மன்னார்குடி இதை மண்ணை. அடுத்து பாருங்க, நாகப்பட்டினம் நாகை. நெக்ஸ்ட் புதுக்கோட்டை புதுகை, புதுச்சேரி புதுவை. இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கும்பகோணம் இதை குடந்தை அப்படின்னு மருவி வந்திருக்கு. திருச்சிராப்பள்ளி திருச்சி, சோழநாடு சோநாடு, நாகப்பட்டினம் நாகை, உதகமண்டலம் இதுல உதகை அப்படின்னும் நம்ம ஆன்சர் கொடுத்துருந்தாங்கன்னா டிக் பண்ணிக்கலாம். ஊட்டி அப்படின்றதும் கரெக்டான ஆன்சர் தான். நெக்ஸ்ட் பாருங்க, உதகமண்டலம் உதகை. அடுத்து பாருங்க, பொருத்தமான இணையை தேர்வு செய்க. புதுச்சேரி புதுவை இதுதான் நமக்கு கரெக்டு. திருநெல்வேலியே நெல்லை அப்படின்னு மாறி இருக்கு.
நாகப்பட்டினத்துக்கு தான் நாகை அப்படின்றது வரும். அடுத்து பாருங்க, கோயம்புத்தூருக்கு கோவை அப்படின்னு மருவு பெயர். அடுத்து பைம்பொழில், அதை பம்புலி அப்படின்னு மருவி வந்திருக்கு. கோவன்புத்தூர் கோயம்புத்தூர் அல்லது கோவை. நெக்ஸ்ட் கேட்டிருக்காங்க பாருங்க, கோயம்புத்தூர் கோவை. அடுத்து மன்னார்குடி மண்ணை, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். 2 சுழியின் வந்தாலும் கரெக்டு தான், 3 சுழியின் வந்தாலும் கரெக்டு தான். இந்த மன்னார்குடி நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் 2 ஆப்ஷனுமே நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? ஸோ கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. அடுத்ததே பாருங்க, மன்னார்குடி கேட்டிருக்காங்களா, இங்கே 2 சுழியின் வந்திருக்கு. இந்த ரெண்டுமே நமக்கு கரெக்டான ஆன்சர் தான். அடுத்து பாருங்க, தேவக்கோட்டை, இதை வந்து தேவோட்டை அப்படின்றதா மருவி வந்தது. நெக்ஸ்ட் பாருங்க, ஊர் பெயர்களில் மருவை அறிந்து பொருந்தா இணையை கண்டறிக. இதில் பாருங்க, புதுச்சேரி புதுவை, இது கரெக்டு. புதுக்கோட்டை, இதை வந்து புதுகை அப்படின்னு அழைக்கணும். ஆனால் இங்கே புதுமைன்னு போட்டிருக்காங்க. ஸோ இதான் தவறான ஒன்று. Kumbakonam Kudanthai correct, Nagapattinam Nagai correct. Next பாருங்க, ஊர் பெயர்களின் மரூஉவை பொருத்துக. Coimbatore Kovai, Nagapattinam Nagai, Puducherry Puduvai, Pudukkottai Pudugai. So option C தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் தவறான ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. இதுல பாருங்க, தஞ்சை தஞ்சாவூர், நெல்லை திருநெல்வேலி, மயிலை மயிலாடுதுறை. இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். மயிலாப்பூரை தான் மயிலை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா மயிலாடுதுறையை மயூரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல தவறானது என்னது? மயிலை மயிலாடுதுறை. ஏன்னா ரெண்டுமே மயிலாடு அப்படின்றது வருது இல்லையா, அதனால நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம் ஈஸியா. ஸோ இதை நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. மயிலாப்பூர்னா மயிலை, மயிலாடுதுறை அப்படின்னா மாயூரம் அப்படின்னு அழைப்போம். அடுத்து புதுகை புதுக்கோட்டை, இது சரிதான். அடுத்து திருநெல்வேலியை நெல்லை அப்படின்னு மருவு பெயர்ல வழங்கி வருதோம். அடுத்து செங்கல்பட்டு செங்கை. மருவு பெயர் அல்லாத ஊர் பெயர் பாருங்க, வேலூர். இந்த வேலூருக்கு மட்டும்தான் மருவு பெயர் கிடையாது. கோவை கோயம்புத்தூர்ல இருந்து மருகி வந்தது. நாகை நாகப்பட்டினத்திலிருந்து மாறி வந்தாலும், உதகை உதகப்பட்டினத்திலிருந்து மருவி உதகை அப்படின்னு மாறி இருக்கும். அடுத்து பாருங்க, திருநின்ற ஊர், இது திண்ணனூர். ஆற்றூர், இது பேச்சு வழக்குல ஆத்தூர் அப்படின்னு மாறி இருக்கு. ஓகே, இதோட நமக்கு இந்த டாபிக் முடியுது. நான் உங்களுக்கு இந்த pdf டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருவேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.